ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் one day trip Anaikkatti பழம் போயிருந்தோம். அங்கே ஒரே ஃபன்னாக இருந்துச்சு. அங்கே அப்படியே வேறு லெவல் இருந்துச்சு. நாங்கள் குளித்தோங்க. குளிச்சுட்டு வெளியே வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டோம். நாங்கள் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள் அத்தை எனக்கு ஊட்டி விட்டாங்க. எனக்கு ஊட்டி விட்டாங்களோ என்னவோ, எங்கள் சித்தப்பா எங்கள் சித்திக்கெல்லாம் ஊட்டி விட்டாங்க. எனக்கு என்ன ஃபன்னோ அவங்களுக்கு பயங்கரமாக இருந்துச்சு போல். நாங்கள் வந்து அப்புறம் வந்து வந்தோம். அங்கே அந்த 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 அருவிலேருந்து நாங்கள் வந்த உடனே நான் ஒரு அரை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நாங்கள் போண்டா சாப்பிட்டோம். அங்கே வந்து சூடாக நல்லா அந்த சட்னி வந்து சூப்பராக இருந்துச்சு. தக்காளி சட்னியாக இருந்துச்சு. தக்காளி எனக்கு பிடிக்கும், தக்காளி சட்னி. ஆனால் அப்படியே நாங்கள் ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு போனோம். அங்கே ஒரு மணி நேரத்துலேயே வண்டி நின்றுச்சு. என்னன்னு பார்த்தா டீ குடிக்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவனை அவனை எதுக்காவது ஸ்டாப் பண்ணிடுறாங்க. என்னென்னா நாங்களும் டீ சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து நான் சொல்கிறது இப்போ நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் 90s கிட்ட இருந்தால் அது சாப்பிட்ருப்பீங்க. என்னன்னு தானே யோசிக்கிறீங்க? கள்ளிப்பழம். என்ன கள்ளிப்பழம் தானே யோசிக்கிறீங்க? வர வழியில் கள்ளிப்பழம் இருந்துச்சு. எங்கள் சித்தி, எங்கள் அப்பத்தா, எங்கள் அத்தை, எங்கள் அம்மாலாம் போய் பொறிச்சிட்டு வந்தாங்க. நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த கள்ளிப்பழம் பிடிக்குமோ? நீங்கள் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த முறை சந்திக்கலாம். உங்கள் Sanmitha. Bye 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 bye.